intraya jeeva appam. தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமையாக, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக இன்றைய நாளிலே மத்தேயு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தையும் 23வது வசனத்தையும் நாம் தியானத்திற்கு எடுத்துக்கொள்ளலாம். இந்த வசனங்களிலிருந்து வனாந்தரமான இடத்துக்கு தனியே போனார் அப்படிங்கிறதான ஒரு வார்த்தையை 13வது வசனத்தில் பார்க்கிறோம். 23வது வசனத்தில் பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலமானபோது அங்கே தனிமையாய் இருந்தார் அப்படிங்கிறதான வார்த்தையை பார்க்குறோம். இந்த 13ஆம் வசனத்திற்கும் 23ஆம் வசனத்திற்கும் இடைப்பட்டதான வசனங்களெல்லாம் பார்க்கும் பொழுது Jesus Christ இந்த 13வது வசனத்தில் தனிமையாக போகணும்னு தான் வனாந்திரத்திற்கு போகிறாரு. அப்போ போகும் பொழுது அங்கே ஜனங்கள் வந்துடுறாங்க. வந்த உடனே அவர்களுக்கு தேவையான சுவிசேஷங்களை அறிவிப்பது, சொஸ்தமடைய செய்வது, பிசாசுகளை துரத்துவது, இப்படிப்பட்டதான நிகழ்வுகளிலே Jesus Christ ஈடுபட்டார். ஆனாலும் கூட பின்பு இன்னும் ஒருபடி மேலாக தான் எதற்காக வனாந்தரத்திற்கு தனிமையாக போனாரோ அதைவிட அதிகமாக ஒரு கிரியை செய்கின்றார். வனாந்தரத்திற்கு திரும்பியும் தனிமையாக போகல, ஒரு மலையின் மேல் ஏறி அங்கே தனிமையாக இருக்கிறார். அப்போ Jesus Christ தனிப்பட்ட முறையிலே பிதாவோடு கூட உறவாடுவதிலே அவர் மிகவும் கவனமாக ஜாக்கிரதையாக அங்கு காணப்பட்டார் என்பதை இந்த வசனங்களை வாசிக்கும் பொழுது நமக்கு தெரிகிறது. என்னதான் தனிமையாக போகும் பொழுது இடையிலே எப்படிப்பட்டதான காரியங்கள் வந்தாலும் அதை எல்லாவற்றையும் சரி செய்துவிட்டு பின்பு பிதாவோடு கூட தன்னுடைய உறவை சரிப்படுத்த வலுப்படுத்த அங்கு Jesus Christ அதைவிட அதிகமாக ஒரு கிரியை செய்கின்றார். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நான் கிறிஸ்துவாய் ஜீவிக்க வேண்டும் என்கிறதான ஒரு எண்ணத்தோடு வாழ்கின்றதான நம்முடைய வாழ்க்கையில் தேவனை தனிமையாய் தேடுவதிலே நாம் குறைவுள்ளவர்களாய் இருக்கிறோம். நாம் அநேக நேரங்களிலே தேவனை தனிமையாய் தேடி தேவனுக்கும் நமக்கும் உள்ள உறவு, அந்த ஐக்கியங்களை சரியான விதத்திலே பலப்படுத்தி வலுப்படுத்தி கட்டி எழுப்புவோம் என்று சொன்னால் அது மிக மிக நம்முடைய வாழ்க்கைக்கு நன்மையாகவும் தேவனுக்குள் நம்மை கட்டி எழுப்புவதாக இருக்கும். நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையை தேவனை தனிமையில் தேடுவது, தேவனை தனிமையாய் தேட வாஞ்சிப்பது எப்பொழுதுமே நம்முடைய வாழ்க்கையாக இருக்கட்டும். ஐக்கியத்தோடு குழுவாக குடும்பமாக தேடுவது நல்லது தான். ஆனால் அதைவிட மேன்மையாக தனிமையாக தேவனை தேடுவதிலே நாம் வைராக்கியம் கொள்வோம். இன்றைய நாட்களிலே தேவன் இப்படிப்பட்டதான கிரியைகளை இந்த ஜீவாப்பத்தின் வாயிலாக நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்யட்டும். தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். தனிமையில் தேவனை தேடுகிற விருப்பம் பெருகட்டும், பெருகின விருப்பம் நிலைக்கட்டும், நிலைத்த விருப்பம் என்னை நித்தியத்தின் பாதையில் நடத்தட்டும்.